இந்த சீசனு பல பேரை ரூல்ட் அவுட் பண்ணிட்டு புது புது யங் பிளேயர்லாம் பார்த்தீங்கன்னா சென்னை அணி வந்து இறக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ கேகேஆரோட வந்து மோத போகிறாங்க, நடப்பு சாம்பியன் கூட. அடுத்த சீசனுக்காக அஸ்வின்ல ஆரம்பிச்சு நிறைய பேரை வந்து கலட்டி விடுறதுக்காக செம்மையாகவே பிளான் பண்ணியிருக்காங்க. உர்வில் பட்டேலை வந்து இப்போ சைன் பண்ணியிருக்காங்க. 28 பால்ல வந்து சதம் அடித்த ஒரு பிளேயர். ரஜத் பட்டிதாரோட இவர் மேலே தான் அதிக ஒரு ஹைப் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. யங்ஸ்டராக இறக்குறீங்க, சான்ஸ் கொடுப்பீங்களா, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாகவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷியாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, நான் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். சென்னை அணி மட்டும் தொடர்ந்து வந்து இவருக்கு அடிபட்டுருச்சுங்கிறாங்க, திடீர்னு பார்த்தா புதுசாக ஒரு பிளேயரை இறக்கிடுறாங்க. வன்ச் பேடி பேர் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி மேட்ச்சில் பிளேயர் லிஸ்ட்லேயே இருந்துச்சு, அடிச்சுட்டு தீபக் கூடான்னு மாத்திரம் அந்த நேரத்தில் எப்படி வந்து ஆச்சுன்னு சொல்லி தெரியவே இல்லை. அதுக்குள்ளே நம்ம போக விரும்பலை. இருந்தாலுமே ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா ரூல்ட் அவுட் ஆறாங்க அப்படின்னாலுமே அதுக்கான ரீப்ளேஸ்மெண்ட்டாக நல்ல தரமான பிளேயர்ஸாக கொண்டு வராங்க. நம்ம குர்ஜப்னீத் சிங்க்கு பார்த்தோம், சூப்பரான ரீப்ளேஸ்மெண்ட்டாக டபுள் பிரவிஸ் வந்தார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரே ருத்ராஜ்க்கு பதிலாக வந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா உர்வில் பட்டேல் வந்திருக்காரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க யங்ஸ்டர்ஸ் செம்மையான பேட்ஸ்மேனாக இறக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு 2-3 மேட்ச்சில் வந்து இவங்க எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஓப்பனிங் ஸ்லாட்டை வந்து சூப்பராகவே வந்து பார்த்தீங்கன்னா சீல் பண்ணி நான் தான் இனிமேல் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மாத்ரே பண்ணிட்டாரு. எந்த ஒரு பயமும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேற லெவலில் பண்ணுறாரு. ஷேக் ரஷீத்துக்கு ஆல்ரெடி தொடர்ந்து சரிவுகள் இருக்குது, அதனால அவரை ட்ராப் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். மேபி நம்ம சீசன் இதுக்குள்ளே இருந்தால் இருப்பார், இல்லாட்டி வெளியில் கூடுறதுக்கு கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் கன்ஃபார்ம்ன்ற மாதிரி ஒரு நியூஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அஸ்வின், தீபக் கூட, ராகுல் திரிபாதி, ஜேமி ஓவர்டன் இந்த மாதிரி ஒரு நிறைய பிளேயரை பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியில் விட போகிறாங்க அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்திருக்கு. பார்ப்போம். அடுத்து கேகேஆரோட ஈடன் கார்டனில் வந்து மேட்ச் நடக்குது, அதில் வந்து உர்வில் பட்டேல் இருக்காரா இல்லை ஒரு மேட்ச் கழிச்சு கூட கொண்டு வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஆர்சிபியோட ஆடின மேட்ச்ல லிட்ரலி அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு இடத்துல சறுக்கிறதுனால தான் தோத்தாங்க. டீம் வந்து சூப்பராகவே இருக்குது. இன்னும் ஒரு ஆல்ரவுண்டர் மாதிரியான பிளேயரோ இன்னும் ஒரு பவுலர் வந்து ஸ்ட்ராங்கான வந்து டெத்லையும் பவர் பிளேலையும் போடுற மாதிரி ஒரு பவுலர் எடுத்துட்டு வந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே டீம் வந்து நெக்ஸ்ட் இயருக்கு வந்து நல்லாவே இருக்கும். ருத்ராஜ், உர்வில் பட்டேல், ஆயுஷ் மாத்ரே, டெவல் பிரவீஸ், இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு ஆல்ரவுண்டரு, அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா டெத்லையும் பவர் பிளேலையும் போடுற மாதிரி பூம்ராவோ ஹெய்சல்வுட் மாதிரி ஒரு ஆல்ரவுண்டர் எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாகவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நட்ராஜனை தான் வந்து குறி வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து டீமில் வாய்ப்பும் கிடைக்கல, ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு 10 கோடி சேவ் ஆகும், அது மட்டும் நம்மளுக்கு ஒரு நல்ல லாபம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கேகேஆரை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். போன சீசன் வந்து சாம்பியன் அடிச்சாங்க. ஆனால் அவரே வந்து ஸ்ரேயஸ் ஐயரை வெளியில தள்ளி விட்டு பார்த்தீங்கன்னா இன்னொரு ரஹானை கொண்டு வந்தாங்க. ரஹானே செம்ம பிளேயர் தான். வெங்கடேஷ் ஐயருக்கு 23 கோடி போன தெரிஞ்ச உங்களுக்கு ஸ்ரேயஸ் ஐயர் வந்து எவ்வளோ ஒரு சேலரி அதிகமாக கேட்டார், அதனால தான்ப்பா அவரை வெளியில விட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்ன ஒரு 20 கோடி கேட்டிருப்பாரா? 25 கோடி கேட்டாலும் அவர் ஒருத்தா தான் இருந்தார். இப்போ வெங்கடேஷ் ஐயர் எவ்வளோ சூப்பராக விளையாண்டுட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். தமிழக வீரர் தான் இருந்தாலுமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் மட்டும்தான் மக்கள் வந்து ரசிப்பாங்க. அப்படி இருக்கும்போது குயின்டன் டிகாக் நல்லா பண்ணாரு, அவரை ட்ராப் பண்ணாங்க. மொயின் அலியை கொண்டு வந்தாங்க. இப்போ மொயின் அலியும் இருக்காரு, குர்பாஸை கொண்டு வராங்க. இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு. ரசலோட பார்த்தீங்கன்னா அவர் வந்து பவுலிங் நல்லா போடுறாரு, பேட்டிங் அந்த அளவு ஃபார்மில். இப்போ திடீர்னு அவருமே ஃபார்முக்கு வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது டீமே வந்து ஓரளவு செட் ஆயிருச்சு. இதுக்கப்புறம் இருக்க போட்டியெல்லாம் வந்து கடுமையாக கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க. ஆர்ஆர் கூட ஒரு ரன் வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருந்தாங்க. ஒரு ரன் 2 ரன் வித்தியாசத்தில் ஜெயிச்சிருந்தாங்க. அதில் கண்டிப்பாக கடுமையான போட்டி வந்து அவங்களும் கொடுப்பாங்க. பிளே ஆஃப் ரேஸில் வந்து அவங்களுமே இருக்காங்க. அவங்களோட பிளேயிங் லெவனை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்தலாம். அப்புறம் சிஎஸ்கேவோட பிளேயிங் லெவனை பார்த்தரலாம். அவங்களோட பிளேயிங் லெவனை பார்க்கும்போது வந்து சூப்பராகவே இருக்குது. ஓப்பனிங்கே குர்பாஸ் வந்து நல்ல ஒரு இன்டென்ட் கொடுக்குறாரு. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ரஹானேவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இன்னிங்ஸ் ஆடி கொடுக்குறாரு. சுனில் நாராயண் திடீர்னு அவுட் ஆயிடுறாரு, திடீர்னு பார்த்தீங்கன்னா நல்ல இன்னிங்ஸ் ஆடுறாரு. வெங்கடேஷ் ஐயருக்கெல்லாம் வந்தால் சான்ஸே கிடைக்கிறதில்ல, அதுக்கு முன்னாடியே வந்து விக்கெட்டுகள்லாம் போயிருது. அப்படி இருக்கும்போது பேட்டிங் பார்க்கும்போது வெங்கடேஷ் ஐயர் இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணாரு அப்படின்னா டீமுக்கு இன்னுமே பலமாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொன்னோம். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா குருவன்ஷி வந்து செம்மையாக பண்ணிட்டு இருக்காரு. இப்போ வந்து சீசன் முடிய போகிற இடத்துல எப்பயும் இன்னிங்ஸ் நல்லா ஆடுவார், இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. மொயின் அலி அவருமே ஒரு நல்லா ஆடணும். பார்த்தீங்கன்னா எல்லாருமே நல்லா ஆடணும் நல்லா ஆடணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சாலிடாக இவர் வந்து நின்று அடிச்சு கொடுப்பாரு. இப்போ ஜோஸ் பட்லர் மாதிரியோ கில்லு மாதிரியோ சாய் சுதர்சன் மாதிரியோ அந்த மாதிரி ஒரு பிளேயர்ஸ் வந்து அவங்க டீம்ல இல்லை. ஒரு மேட்ச் ஆடுறாங்க, இன்னொரு மேட்ச் ஆட மாட்டேங்கிறாங்க. அதனால வந்து பேட்டிங் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா குறையாக தான் இருக்கு. கடைசியில் வந்து ஃபினிஷராக வந்து ரசலையும் ரிங்கு சிங்கையும் வச்சிருக்காங்க. ஓரளவு மேனேஜ் பண்ணி பண்ணி தான் கொடுக்குறாங்க. பேட்டிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆடுவாங்க ஆட மாட்டாங்க அப்படின்ற குழப்பமே இருக்குது. பவுலிங்கை பொறுத்தளவு ஸ்பின் அட்டாக் இந்த one of the best spin அட்டாக்காக வச்சிருக்காங்க. வருண் சக்கரவர்த்தியும் சுனில் நாராயண் இவங்க ரெண்டு பேருமே அந்த டீமுக்கு நல்லா பண்ணிட்டாங்க அப்படின்னாவே டீம் வந்து கண்டிப்பாக சூப்பராக ஜெயிச்சிருது. அதுக்காக ஹர்ஷத் ராணாவாக இருக்கட்டும், வைபவ் அரோரா இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த டீமுக்கு நல்லா பண்ணி கொடுக்குறாங்க. பார்ட் டைம் பவுலராக ரசலுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில ஓவர்களையுமே போட்டு கொடுக்குறாரு அப்படின்னே சொல்லலாம். பேட்டிங் தான் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது. பவுலிங் பொறுத்தளவு ஓகே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அப்படியே நம்ம சென்னை அணியை கட் பண்ணோம் அப்படின்னா இங்கே பல பிரச்சனைகள் இருக்குது. இப்போ தான் நிறைய விஷயங்களை வந்து ஷார்ட் அவுட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓப்பனிங், மிடில், டெத்துக்கு யார் ஓவர் போடுறது, ஓப்பனிங் யார் ஓவர் போடுறது, இங்கிட்ட வந்து ஸ்பின்னு கொடுக்கலாமா அப்படின்ற பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. பேட்டிங்கை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நம்ம ஒன்று சொல்லுவோம், ஆனால் அவங்க திரும்பி திரும்பி தீபக் கூடாவே தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அப்பயும் சொல்லும் போதே சொல்லிடுவேன், இது என்னோட பிளேயிங் லெவனு, அவங்களோட பிளேயிங் லெவனு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி தான் நான் சொல்லிடுவேன். என்னோட பிளேயிங் லெவனை பொறுத்தளவு போன தடவை வந்து ஜடேஜா முன்னாடி அனுப்பி யூஸ் ஆச்சு. வந்து இதாச்சு, ஒர்க் அவுட் ஆச்சு. அதே ஒர்க் அவுட் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த ஒன் டவுன் வந்து டெவல் பிரேவிஸே இறக்கி விடலாம். அவர் வந்து நல்ல இன்னிங்ஸ் ஆடி கொடுப்பார். தேவையில்லாமல் வந்து ஒன் டவுனே வந்து இந்த டெவல் பிரேவிஸ் இல்லாமல் ஜடேஜா இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கனால பார்த்தீங்கன்னா ரன்னு தான் தேவையில்லாமல் வேஸ்ட் ஆகுது அப்படின்னே சொல்லலாம். ஒரு மேட்ச் மட்டும் சாம் கரன் அடித்தார், அதுக்கப்புறமேட்டு அடிக்கவே மாட்டேங்கிறாரு. ஓப்பனிங்கை பொறுத்தளவு ஆயுஷ் மாத்திரேவும் இந்த மேட்ச் I think வந்து ஷேக் ரஷீத் இருப்பாரா இல்லை உர்வில் பட்டேல் வந்து ஸ்ட்ரைட்டாகவே வந்து டீமுக்குள்ளே இறக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இறக்குனாலும் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கு ஒன்றுமே இல்லை. பேட்டிங் வந்து முன்னாடியே வந்து டெவல் பிரேவிஸ் இறக்கி விட்டாங்க அப்படின்னு நல்ல ஒரு இன்னிங்ஸ் ஆடி கொடுப்பார். நம்ம பல நாள் சொல்லிட்டு இருக்கோம் ஒரு விஷயம், ஜேமி ஓவர்டனை ஒரு பேட்டராக யூஸ் பண்ணுங்க, ஒரு மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா சாம் கரன் ட்ராப் பண்ணி பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். ஆனால் அவங்க வந்து திரும்பி திரும்பி அதே தான் ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. ஒன் ஸ்பீடு இறக்கணும் இறக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம். இறக்குற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு இன்ஜுரியுமே ஆயிடுச்சு, சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் பேட்டிங்கை பொறுத்தளவு நம்ம என்னோட ஆர்டர் படி டெவல் பிரேவிஸ் முன்னாடியே இறக்கணும். ஓப்பனிங் வந்து ஷேக் ரஷீத்தை ட்ராப் பண்ணிட்டு வேற யாருக்காச்சும் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை ஓப்பனிங் கூட டெவல் பிரேவிஸை கூட இறக்கி விட்டா கூட நல்ல ஒரு இன்னிங்ஸ் ஆடி கொடுப்பாரு. சிவம் துவே கொஞ்சம் முன்னாடி எடுக்கிட்டு கிளைமேக்ஸில் வேணால் நீங்கள் எப்போதும் போல் ஜடேஜாவையும் தலையும் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி பவுலிங்கை பொறுத்தவரை கலில் ஓவர் போன மேட்ச் கிழிச்சு விட்டாங்க, இருந்தாலுமே டீசெண்டாக தான் போடுவார். இந்த சீசன் அதிக டாட் பால் போட்டதில் அவருமே ஒரு ஆஃப் the பிளேயராகவே இருக்கார். ஆனால் கலிலுமே ஏகேவுமே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணாங்க அப்படின்னா நியூ பால்லாம் நல்லாவே போடுவாங்க. டெத்தில் வந்து பத்திரானா போன மேட்சா நல்லா விளாண்டாரு, 10 மேட்ச் அடி வாங்கிட்டு 11ஆவது மேட்ச் நல்லா போடுறாரு. நேத்தன் எல்ஸ் எதுக்கு வச்சிருக்கீங்கன்னு தெரியல, வெளியில எதுவும் கூட போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. ஆனால் அவரை கூட யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸ்பின் அட்டாக் பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் கோபாலை வந்து எடுத்துகிட்டு வரலாம். அதுவும் இல்லாமல் சிவம் துபே கொண்டு 2 ஓவர் கொடுத்து இது பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இவங்கள்ட்ட இருக்குது. ஆனால் வந்து கடைசியில் வந்து கண்ணு போன பிறகு சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் கேகேஆர் கூட அவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து வந்து ஒரு யங் பிளேயருக்காக வந்து எடுத்துட்டு இருக்கிறத பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ். அடுத்த சீசன் என்ன மாதிரி சீசனாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.